முத்துப்பேட்டை திருவாரூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா வணிகவியல், வரலாறு, விலங்கியல், கணினி அறிவியல், அரசியல் அறிவியல், பொலிட்டிக்கல் சயின்ஸ், இதெல்லாமே தமிழ் வழி ஆங்கில வழிங்கிறதையும் இங்கே சொல்லியிருக்காங்க. திருவிடைமருதூர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா பிகாம் கணினி பயன்பாட்டியல், B Com banking and insurance management, மனையியல், உணவு கட்டுப்பாடு மற்றும் ஊட்டச்சத்து, குற்றவியல் மற்றும் காவல் நிர்வாகம், கணினி அறிவியல், இது எல்லாமே இதில் சொல்லியிருக்காங்க. இவ்வாறு ஒரு கல்லூரியில் வந்து ஒரு ஐந்து பாடப்பிரிவு கொடுத்துருக்காங்கன்னா ஒவ்வொரு பாடப்பிரிவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆசிரியர் தேவைப்படுவாங்க. அது வந்து அலைடாக இருந்துச்சுன்னா இன்னொரு ஆசிரியர் தேவைப்படுவாங்க. இது தமிழ் தமிழ் ப பகுதி ஒன்று தமிழ் மொழி மொழி பாடத்துக்கு ஒரு பேராசிரியர் தேவைப்படுவாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு பேராசிரியர் ஆங்கிலத்திற்கான பேராசிரியர். அப்போ வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டில் மொழி பாடம் தவிர்த்து மீதி இருக்கிற அனைத்து பாடப்பிரிவுகளுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நபர் தேவைப்படுவாங்க. இது மாதிரி அலைடோ இல்லை வந்து அவங்களுக்கான மேஜர் முதன்மை பாடமோ துணை பாடமோ இருந்துச்சுன்னா அதுக்கும் வந்து ஒரு நபர் தேவைப்படுவாங்க. அப்புறம் மொழி பாடத்துக்குன்னு பார்த்திங்கன்னா அவங்க வந்து ப பாடப்பிரிவுகளுக்கு ஏற்ப அந்த கல்லூரியில் இப்போ அஞ்சுன்னு இருக்கு அஞ்சு இருக்குன்னா வச்சு பார்த்திங்கன்னா ரெண்டு மொழி பாட ஆசிரியர்கள் தேவைப்படுவாங்க. அது தமிழுக்கும் சரி இங்கிலீஷ்க்கும் சரி. அப்படி பார்த்திங்கன்னா ஐந்து ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் அந்தந்த பாடத்திற்கும், அது மாதிரி மொழி பாடத்திற்கான நான்கு ஆசிரியர்கள். அது மாதிரி ஒரு கல்லூரிக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு எட்டு பத்துலேருந்து பன்னிரெண்டு பேர் வந்து இந்த ஒரு வருடத்திற்காக ஆசிரியர் தேவைப்படுவாங்க. இப்போ பதினோரு இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒம்பது பேர் அப்படிங்கிறத சொல்லி வச்சுருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா உதவி பேராசிரியர் மொழி பாடனுக்கான ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இரண்டையும் சேர்த்தே வந்து ஒம்பது ஆசிரியர்கள் தான் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்காங்க ஒரு கல்லூரியின் பணியிடங்களுக்கு. ஸோ பதினோரு பேருங்கிறது வந்து ஒர்க்லோடு அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு. ஸோ தொண்ணூத்தொம்போது அப்படிங்கிறது வந்து உதவி பேராசிரியர் மொழி பாடத்திற்கான ஆசிரியர்கள் ஒரு கல்லூரிக்கு மொத்தம் ஒரு ஒரு கல்லூரிக்கு ஒம்பது, மொத்தம் ப பதினோரு கல்லூரிக்கு தொண்ணூத்தொம்போது ஆசிரியர்கள். ஸோ இதில் வந்து அதிகமான நிர்ணயிக்கப்படும் ஆசிரியர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்காணும் கல்லூரிகளில் ஆசிரியர் பணிகளை நிரப்பும் போது சார்ந்த பாடப்பிரிவுக்கு அண்ணாமலை பல்கலைக்கழக உள்ளிட்ட இதர பல்கலைக்கழகங்களை மிகையாக இருக்கிற ஆசிரியர்களை கொண்டும் ஆசிரியர்களா பணியிடங்களை அண்ணாமலை மிகை பணியாளர்களை கொண்டு நிரப்பப்பட வேண்டும் அப்படின்னா அப்படின்னா அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய மிகை ஆசிரியர் பேராசிரியர்கள் அந்த ஆசிரியர்களா பணியாளர்களை வச்சு தான் இதில் வந்து முழுக்க முழுக்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா மொழி பாடத்துக்குன்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு தமிழுக்கோ இல்லை இங்கிலீஷ்க்கோ அங்கே ஒரு பெரிய வேக்கன்சிலாம் பெருசாக இல்லை. மற்ற பாடத்துக்கு வேணால் இங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இதுக்கு கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் செய்வதற்கும் அதே மாதிரி வந்து கடந்த ஆண்டு கல் கல்வியாண்டிலே இருபத்தி நாலு இருபத்தைந்து கல்வியாண்டிலே பார்த்தீங்கன்னா மொத்தம் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு கௌரவ கௌரவ விரிவுரையாளருக்கான பணியிடங்களுக்கான ஒப்பளிப்பு செய்யப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல்.